முருகப்பெருமான் துணை. உலக ஞானத்தலைவன் முருகப்பெருமானே ஓலைச்சுவடிகள் மூலம் thuraiyur ஓங்கார குடிலாசானுக்கு அருளிய அருள்வாக்கு. இந்த சுவடி வாசகங்களை பக்தியுடன் கேட்டால் கேட்கின்ற உங்களுக்கு ஞானம் சித்திக்கும், உங்களது துன்பமெல்லாம் தீரும். இதை உங்களுக்கு தருகின்ற நாங்களும் புண்ணியம் பெறுவோம். கேட்ட நீங்களும் புண்ணியம் பெறலாம். நீங்கள் தொடர்ந்து கேட்டு வந்தால் எது பாவம் எது புண்ணியம் என்பதை தெரிந்து கொள்வீர்கள். உயிர்கொலை செய்வது பாவம் என்பதை உணர்ந்து மாற்றிக்கொள்வீர்கள். பாவ புண்ணியங்களை அறிந்து தெளிந்து நீங்கள் செய்த பாவங்களிலிருந்து விரைந்து விடுபட்டு உண்மை ஞானத்தையும் அடையலாம். thuraiyur ஓங்காரக்குடிலாசான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளுக்கு மகான் சுப்பிரமணியர் அருளிய ஞான அறிவுரை ஆசினூல் பாகம் 1579. சுவடி வாசித்தளித்தவர் T. Rajendran, MA B.Ed. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. 25.01.2024 வியாழக்கிழமை. ஞான ஒளி கண்ட அரங்கனே, ஞான வெளி கண்ட தேசிகனே, வானவர்கள் போற்றுகின்ற ஞானத்தை வையகத்தில் மக்களுக்கு அருள வந்த குருராஜனே, அரசனே அரங்கனே உந்தனுக்கு சுப்பிரமணியர் யானும் அருளுவேன் ஞான அறிவுரை ஆசி. சோபகிருது வருடம் தை மாதம் 11ஆம் நாள் 25.01.2024 வியாழக்கிழமை. வரமென அரங்கன் திருவடி பற்றி வையகத்தார் ஞானம் பயின்றால் பயிலுகின்ற மக்களுக்கெல்லாம் இலகுவாக பழுதின்றி ஞான சித்தி உறுதியாகும். தயவாக அரங்கன் மேற்கொள்கின்ற தர்ம ஞான அன்னதான வழிகளை உலகோர் ஏற்று வையகமெங்கும் முன்மொழிந்து கிளை சங்கங்களாக உருவெடுத்து ஆங்காங்கே தர்ம பெருக்கம் செய்தால் செய்திட தர்மத்தின் வழி செப்பிடுவேன். சுப்பிரமணியர் யானும் இறங்கி ஐயமர அவர்களுக்கெல்லாம் ஞான சித்தி ஆற்றலாக அரங்கன் சீடர்கள் என்கின்ற அடையாளத்தோடு அற்புதமாய் வழங்கி இனிதே அகிலத்தில் ஞானவான்கள் படை பெருக்கி அகிலமெங்கும் ஞானிகள் எண்ணிக்கை மிகுதிப்பட ஞான ஆட்சிதனை அரங்கன் அவதார நோக்கமாக ஆறுமுகன் யான் நடத்தி அருள்வேன். அருளவே அரங்க ஞானி திருவடி பற்றி அகிலத்தார் ஒன்றிணைய பெருமளவில் உலகமெல்லாம் ஞானவான்கள் என்கின்ற பேரடையாளம் பெருகி இனிதே கலியுகத்தில் அரங்கன் ஆசிப்பட அற்புதம் சடுதி ஞானயுக மாற்றமாக ஞான ஆட்சி காலமாக உருவாகும். ஞான அறிவுரை ஆசிமுற்று சுபம்.